Hello.
Yeah, hello.
நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்ப்பா. அந்த அம்மாவோடைய phone நம்பரை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
Yeah, good evening ma'am.
வேற ஏதாச்சும் கான்டாக்ட் நம்பர் இருக்கா? ஏன்னா எனக்கு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்தது அன்னைக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு தான் எஃப்ஐஆர் போட சொல்லுச்சு.
அப்படியா ma'am? Okay ma'am.
புதுசா நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் என்னை எஃப்ஐஆர் போட சொல்லல கோர்ட்டு. போத் சைடும் நான் ஃபர்ஸ்ட் என்ன சிஎஸ்ஆர் போட்டேனோ அதுக்கு தான் எஃப்ஐஆர் போட சொன்னாங்க.
Okay ma'am.
ஊர்ல இருக்கிறவங்க போடுற கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் என்னால போட முடியாது.
Okay ma'am.
எனக்கு கோர்ட்டு எனக்கு என்ன டைரக்ஷன் கொடுக்குதோ அதை தான் வேலை பார்க்க முடியும்.
Okay ma'am. Okay ma'am.
ஆ இப்போ எனக்கு அந்த அட்ரஸ் கிடைச்சதுன்னா வெள்ளன் கொண்டு, இல்லைன்னா இந்த மூணு சம்மனை இங்கே அனுப்பிச்சிட்டு போட்டு நான் சம்மன் அனுப்புனா இன்வெஸ்டிகேஷனுக்கு வரலன்னு கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் கோர்ட் எனக்கு என்ன டைரக்ஷன் கொடுக்குதோ அதை நான் ஃபாலோ பண்ணிக்குவேன்.
Ma'am நீங்கள் என்ன மேம், நான் என்ன மேம் பண்ணிட்டோம்? நான் எதுவும் கம்ப்ளைண்ட்டு நான் என் சைடில் நான் எதுவும் இது பண்ணல. அன்றைக்கி கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் மேம். அதுக்கப்புறம்
இல்லை, இப்போ என்னன்னா எல்லாத்தோட லைஃப் கேள்விக்குறியா இருக்குது தம்பி, விளையாட்டா இருக்குது உங்களுக்கு.
மேம் புரியுது மேம், புரியுது. I can understand ma'am.
ஏன்னா இப்போ அவனையும் அந்த இடத்துல விட்டு மாத்திட்டாங்க,
ஆ
சரியா? இப்போ ஒன்றும் நெசசிட்டி இல்லை, இது போய் தொங்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம் ம்
மாத்திட்டாங்க, வேற பர்சன் வந்துட்டாங்க, அவங்க வேலை பார்க்க போறாங்க.
Okay ma'am.
நம்மளுக்கு தேவை இந்த இடத்துல அவர் இருக்கக்கூடாது, இஷ்யூ ஆகுதுன்னா பண்ணோம், மாத்தியாச்சு.
ம்
ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டா உங்களுடைய லைஃப் கேரியரே போயிடும். ஜெயசீலன் அவர் சொல்லுவாரு,
ஓகே
அவர் சொல்லுவாரு நாளைக்கு உனக்கு ஏஜ் பா பாஸ் ஓவர் ஆகி போயிடுச்சுன்னா யார் வந்து நிப்பா?
மேம். மேம்
அவருக்கு ஏஜ் எல்லாம் முடிஞ்சுது. இல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்க சாமி, இப்ப அந்த பொண்ணுக்கு இவர் மேல மட்டும்தான் வரும்.
ஆ சொல்லுங்கள் மேம்.
இவர் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லா தம்பிக்கு மேலேயும் வரும். எல்லாரும் யூபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் மேம்.
லைஃப் எல்லாம் எங்க நிக்குது தெரியுமா? நீங்க நாளைக்கு கிளியரன்ஸ் வாங்குனீங்கன்னா போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் இல்லாம நீங்க அந்த இடத்த அக்கட்ட கிராஸ் ஆக முடியாது. அவர் கோர்ட்ல பாத்துக்கலாங்கிறாரு. அவர் கோர்ட்ல பார்த்து நீங்க எல்லாம் பார்க்கும்போது லைஃப் கடந்து போயிருக்கு வாழ்க்கை.
Okay ma'am. Ma'am இப்போ நான் என்ன மேம் என் சைடு நான் என்ன மேம் பண்ணிட்டோம்?
இப்ப அந்த பொண்ணு வந்து இல்ல எனக்கு கேஸ் வேண்டாம்னு எழுதி கொடுத்துருச்சுன்னா ரெண்டு பக்கம் டிரா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கோர்ட்ல கொண்டு போய் இதை சப்மிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அச்சா, ஓகே மேம்.
உங்க லைஃப் தம்பி, திரும்ப சொல்றேன் நானு, போனா போயிட்டு போகுதுன்னா எங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை, ஒரு பேப்பர் தான். ஏன்னா இவ்வளோ வருஷம் படிச்ச படிப்பு எதுக்காக நம்ம வாழ்க்கையில ஒடியாந்தோமோ அந்த ஓட்டம் கடைசியா பினிஷ் ஆகும்போது கால் மடங்கி விழுந்தா எப்படி இருக்கு? கோல் அச்சீவ் பண்ணும்போது நம்மளை கடந்து போயிடுவாங்க
ஒரு பையன் மாதிரி கேட்குறேன் மேம். நான் என்ன மேம் பண்ணிட்டோம் உங்கள்கிட்ட கேட்குறேன் மேம்.
தம்பி. ஆக்சுவலா நான் அதுக்கு தான் சொல்றேன், அவரு டிரான்ஸ்ஃபர் ஃப்ரம் அந்த பிளேஸ்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க,
ம் ஆ ஆமாம் மேம்.
சரியா? நம்மளுக்கு தேவை அதான், அந்த இடத்துல வேற யாராவது இருக்கணும், அந்த அது பண்ணியாச்சு.
ம் ஆ ஆமாம் ma'am.
நீங்க எனக்கு இந்த மாதிரி பண்ணதுனால எனக்கு வழக்கு எதுவும் வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நான் அதை கொண்டு கோர்ட்ல சப்மிட் பண்ணி ரெண்டு பக்கம் டிரா பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அவர் செந்தில கூப்பிட்டு நான் பேசிடுவேன்.
Okay ma'am.
ஏன்னா அந்த பொண்ணும் அண்டர் கிராஜுவேட் தான். நீங்க எல்லாம் யூபிஎஸ் கேடருக்கு போடக்கூடிய பர்சன்ஸ்.
Yes ma'am, you are right.
நாளைக்கு நீங்க ஐபிஎஸ் ஆகி வந்தீங்கன்னா நான் எந்திரிச்சு சல்யூட் அடிக்கணும். அந்த கேடருக்கு நீங்க போஸ்டிங் போயிட்டு இருக்கீங்க.
Okay ma'am.
நான் ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டுனா நீங்க எங்கிட்ட வந்து கெஞ்சுற அளவுக்கு ஆயிக்கும்.
ம்
நான் உனக்கு சல்யூட் அடிக்கணுமா, நீ எனக்கு கெஞ்சணுமாங்கிறத நீ தான் டிசைட் பண்ணணும்.
ஓகே மேம். ஆக்சுவலாக நான் என் சைடில் நான் மேம் இங்கே பாருங்கள், நடந்தது என்னென்னா அங்கே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணது தான் ma'am.
Anyway என்ன வேணாலும் இருக்கட்டும், நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
ஆ ஓகே ma'am,
இதுக்கு மேல ஒன்றும் இஷ்யூ கிடையாது. அங்க இருக்கிறவங்க நம்ம படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க.
ஓகே மேம். ம்
அது அந்த பொண்ணு வந்து எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துருச்சுன்னா வேலை முடிஞ்சது, நான் கொண்டு போய் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
என் சைடில் நான் இனிஷியேட் எதுவும் பண்ணல மேம். நான்
நீங்க தானே சாமி அவரோட போயிட்டே வந்துட்டு இருந்தீங்க.
மேம் அது கூப்பிட்டப்ப நான் போனேன் மேம். பட் கொடுத்ததுக்கப்புறம் தான் மேம் எனக்குமே தெரியும் மேம்.
ம்
ஆக்சுவலாக போலீஸ் ஸ்டேஷன் வரதுலாம் எனக்குமே விருப்பம் இல்லை மேம்.
அவ
அந்த அக்கா தான் மேம் எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன், அதாவது அவங்க ஒரு இஷ்யூ இருக்குன்னு தான் சொன்னாங்க.
இல்ல நீங்க வந்தது இல்ல நீங்க வந்தது போனதும் தப்புன்னு நான் சொல்லவே இல்லை சாமி. வர்றீங்க ஒரு ஹெல்ப்புக்காக வர்றீங்க, அதுல நான் தப்புன்னு சொல்லவே இல்லை.
அச்சா ஓகே மேம். ம் ம்
ஃபர்ஸ்ட் என்ன நான் ஸ்டாண்ட் பண்ணா தான் நான் உன்னை காப்பாற்ற முடியும்.
ம் ம் ம்
நானே அந்த ரங்கத்துல தொங்கிட்டு இருந்தேன்னா உன்னை நான் எப்படி கையை பிடிச்சி இழுத்து மேல விட்டுறது? நான் தான் சொல்றேன், இப்ப அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய லைஃபும் நோ இஷ்யூ.
ம் ம்
அவங்க போனாலும் எஃப்ஐஆர் போட்டாலும் போகலைனாலும் மீண்டும் வேற ஏதாச்சும் ஒரு கூலி வேலைக்கு போயிடுவாங்க.
ஓகே மேம்,
ஆனா நம்மளுடைய லைஃப் அது கிடையாது.
ஓகே மேம்.
இவ்வளோ நாளும் ஒரு டிகிரி படிச்சு யூபிஎஸ் படிச்சு அடுத்து எக்ஸாம் எழுத போறோம்.
ம்
எழுதி கிரேட்ல ப்ராஸ் ஆயிட்டோம் அப்படின்னம்னா any one government job, any one issue posting, any one இது கேடருக்கு போய்கிட்டே இருக்கும்.
yes ma'am, you are right ma'am.
Once ஒரு எஃப்ஐஆர் ஆயிருச்சு அப்படின்னா லைஃப் லாங் அவங்களுக்கு தான், லைஃப் லாங் நம்ம அவங்களோட தான் வேற டிராவல் பண்ணி ஆகணும்.
இது ஒரு பிளாக் மார்க் தான். ஆ
நம்ம கேட்டு மேல போகவே முடியாது. இப்ப அவர் அங்க மாத்தலைன்னா நீங்க ஸ்டெபனா நிக்கிறது கரெக்ட். அவரை அங்கிருந்து எடுத்தாச்சு, திரும்ப அதுல என்ன இருக்க போகுது?
ஓகே மேம். மேம் நான் வேணால் எங்கள் சைடில் நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் மேம்.
யார்கிட்ட யார்கிட்ட
அப்புறம் அந்த அக்காட்டையும் நாளைக்கு நான் பேசி பார்க்குறேன் மேம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
நீ ஏ ஒண்ணு இல்ல, நீ அந்த அக்காவை மட்டும் நீ அவர்கிட்ட பேசவே வேண்டாம் சாமி.
ஆ ம் சரி மேம்.
நான் ஆஸ் அ மதரா சொல்றேன், நீ அவர்கிட்ட பேசவே வேண்டாம்.
ம் ஆ
நீ அந்த பொண்ணை மட்டும் கூட்டிட்டு வந்து எனக்கு வழக்கு எதுவும் வேண்டாம், அவரு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாரு, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ரெண்டு தரப்புலயுமே எனக்கு வழக்கு வேண்டான்ட்டு நான் கொண்டு இதை கோர்ட்ல ப பதிவு பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சது.
ஆ ம் ஓகே.
அந்த பெட்டிஷனை நான் டிஸ்மிஸ் வாங்கிக்குவேன்.
அப்படிங்களா மேம்? மேம் ஆக்சுவலாக அந்த அக்கா இப்போ எப்படி மேம் காண்டாக்ட் பண்ணுறது? ஆக்சுவலாக அந்த அக்கா ஃபோன் பண்ணாலும் ஃபோன் போகல மேம். சார் ஒருத்தர் கால் பண்ணார் மேம் எனக்கு மத்தியானம், ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணார்.
நான் தான் கூப்பிட சொன்னேன்.
ஆ ஓகே மேம். அப்போ அந்த அக்கா கால் எடுக்கல. அப்புறம் சார்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
ஏன்னா நாலு பசங்களுடைய வாழ்க்கை அதுல தொங்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
சொல்றவங்க சொல்லிட்டு நம்ம பாத்துக்கலாம்பாங்க.
ம் ஓகே மேம்.
வருஷம் ஓடுச்சுன்னா கவர்மெண்ட்ல வேலைக்கு எடுக்க மாட்டாங்க.
உண்மை மேம்.
உனக்கு தேர்ட்டி டூ ஏஜ் வரைக்கும் எலிஜிபிள்னா அந்த தேர்ட்டி டூ தான், தேர்ட்டி த்ரீ ஆயிடுச்சுன்னா எடுக்க மாட்டாங்க.
ம் you are right ma'am. Yes
நீ இந்த கேஸ் நடந்து அக்யூட்டல் வாங்கி நீ போ திரும்ப யூபிஎஸ் எழுதி கோர்ட்டுக்கு போய் வரும்போது உனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிரும். அது வரைக்கும் உன்னுடைய லைஃப்.
correct ma'am. உண்மைதான் மேம்.
நம்ம ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இதுக்கு போறோம், அதுக்காக மல்லு கட்டுறோம்னா கரெக்ட். அவரும் டிரான்ஸ்ஃபர் ஆயாச்சு, இனி என்ன பண்ண போறீங்க?
மேம் ஆக்சுவலாக அன்றைக்கி நான் எஸ்கலேட் பண்ணதோட சரி மேம். நான் இதுக்கப்புறம் நான் நானும் எதுலையும் எஸ்கலேட் பண்ணல மேம்.
இல்ல இன்னொரு தம்பி போயிட்டு இருக்கானல்ல, அவன் இன்னும் போயிட்டு இருக்கானா?
யார் மேம்?
இன்னொருத்தர் இருப்பாருல்ல.
ஒயிட்டாக ஹைட்டாக இருப்பார் அவரா மேம்?
ஆ ஆ
ஆ அவர் லைப்ரரி போகிறாரு மேம்.
இல்ல இப்ப நீ ஒண்ணு பண்ணு, இல்லைனா நீ அந்த
மேம் நான் லைப்ரரி போகிறதே விட்டேன் மேம். நான் ஆக்சுவலாக போகிறதே விட்டேன் மேம் நான்.
நான் லைப்ரரியே போகிறதில்ல.
இல்ல நீ இன்னொன்னு பண்ணு. இல்லப்பா நீ இன்னொன்னு பண்ணு.
ஆ
அந்த ஒயிட்டா போறாருல்ல அந்த தம்பிகிட்ட சொல்லி, நீ நீ பண்ற வேலை எங்களையெல்லாம் எஃப்ஐஆர்ல சேர்த்தி விட்டுருவாங்க, எங்களுக்கெல்லாம் லைஃப் போயிரும்.
ஆ ஓகே. ம்
வந்து அவரை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பிச்சாச்சு.
ஓகே
எந்த கேஸும் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம்னு ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்தோம்னா விட்ரா பண்ணிடுவாங்க. அவங்க எங்க வேலையை பார்த்துட்டு எந்த இஷ்யூஸும் இல்லாம போக எங்களுடைய மூணு பேர்த்து வாழ்க்கையும் சேர்த்து நீ தொலைக்காதுன்னு சொல்லி அவனை காலையில கூட்டிட்டு வா.
ஓகே எந்த இஷ்யூ இல்லாமல் போயிடும். Okay ma'am.
நீ அந்த அட்வொகேட்டோட சேர்த்து கூட்டிட்டு வரேன்னீங்கன்னா வேஸ்ட்டு, வெட்டியா எல்லாத்து லைஃபையும் தொலைச்சு போட்டு அந்த ஆள் போயிடுவான்.
ம் மேம் அந்த அக்கா மேம் அந்த அக்கா மட்டும் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் தெரியல மேம். கொஞ்சம் கேட்டால் சொல்லுவார் மேம் அவர் எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு.
இல்ல நான் கேட்டா அந்த ஆள் விதண்டாவாதம் தான் பேசுவான்.
Okay ma'am. Okay.
நீ கிட்ட பேசு, நீ உன்னது மட்டும் கெடுக்கல எங்களுதும் சேர்த்து கெடுக்கிற.
Ah okay ma'am.
Once F I R விழுந்துருச்சுன்னா என் மேலேயும் எங்க மேலேயும் சேர்த்தி போடுறேங்கிறாங்க. நாங்க எதுவும் நடக்கல.
Ma'am எங்கள் மேலே கேஸ் வருமா எப்படி மேம்? எங்கள் மேலே எப்படி மேம்?
ஹண்ட்ரட் ஆமா சாமி, அன்னைக்கு நாலு பேருக்கு மேலதான் கொடுத்துருக்காங்க.
ஓகே மேம், பட் ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணலையே மேம்.
நான் நீங்க பண்ணல, அவங்களோட நின்னீங்க, சத்தம் போட்டாங்க அப்படிங்கறத அவர் ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வச்சுட்டு காமிக்கிறாருல்ல, இந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு எங்களை இரிட்டேட் பண்ணாங்க அப்படின்னு.
ம் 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 ஐயோ இரிட்டேட்லாம் பண்ணல மேம். ஆக்சுவலாக லீகலாக அது வந்து பாத்ரூம் இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கினோம்
அது நீங்க இல்ல இல்ல அதான் சொல்றப்ப அது உங்களுக்கு நார்மலு, அவருக்கு இரிட்டேட்டு.
மேம்.
நான் நீ அடிச்சேன்னு சொல்ல, நான் தடுத்தேன்னு சொல்றேன்.
மேம் ஆக்சுவலாக நாங்கள்
நான் இப்ப எப்படி எஃப்ஐஆர் வந்து அவர் மேல போடுன்னு சொல்றாங்களா?
ma'am no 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 ஐயோ நோ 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 ஆக்சுவலாக மேம் அன்றைக்கி எங்கள் மேலே இஷ்யூவே கிடையாது. நாங்கள் கையெழுத்து பாத்ரூம் எக்ஸ்ட்ரா வேணும் தான் சொல்லி நாங்கள் வாங்கினோம். வேறு எதுவுமே எங்கள் சைடில் எந்த தப்புமே நாங்கள் பண்ணல. அவர் தான் திட்டினாரு, எங்கள் பேரண்ட்ஸையும் சேர்த்து திட்டினாரு, எங்கள் அப்பா அம்மாவையும் சேர்த்து திட்டினாரு. ஒரு அப்பாலஜி கூட அவர் சைட்லேருந்து எங்களுக்கு வரல மேம்.
அதான் சாமி, அதை திட்டினதுக்கு அவர் மேல போயிரும், அவருக்கு அதுல ஒன்னும் பேட் இல்ல.
ம் ம்
திரும்ப நம்ம எதையாவது பண்ணதை அவர் மிகைப்படுத்தி கூட கொடுத்துருப்பாருல்ல.
மேம் நான் அதுக்கு அப்புறம் மேம் அதுக்கு மேம் நான் மிகைப்படுத்த மேம் நான் அவர் மிகைப்படுத்தி கொடுத்தாருன்னா மேம் அதுக்கு எவிடன்ஸ் இருக்குன்னா அவர் கொடுக்கட்டும் மேம். நான் என்னால் நான் பர்சனலாக சொல்கிறேன் மேம், நானும் பாதிக்கப்பட்டவன் மேம். நானுமே பாத்ரூம்லாம் ரெண்டு மூணு டைம் போய் அழுதேன் மேம் அவர் பண்ண சேட்டையினால. சேட்டை இன் the sense அவர் பண்ண செயல்கள்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் மேம். மேம் ஒரு இருபத்தி ஏழு வயசு பையனால் அவர் அவர் என்னால் எதுக்கவே முடியல மேம். அவ்வளோ எப்படின்னா அவ்வளோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரெஷர் எங்களுக்கு கொடுத்தாரு. உங்கள் லைஃப்பை கெடுத்துருவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. எங்கள் அப்பா அம்மாவை அப்படியே கே அப்படி பேச்சு பேசுறாரு, வசைப்படுறாரு அவர். மேம் ஒரு டிகிரி முடித்த பசங்க ஒரு சவுண்ட் மைண்டட் பர்சன் பீப்புள்கிட்ட அப்படி பேசலாமா மேம்? யார் வந்தாலும் உன் மேலே கேஸ் போடுவேன், உன் மேலே நான் இது பண்ணுவேன், உன்னை எழுத எக்ஸாம் எழுத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணுறாரு மேம் அவரு தான் மேம். ஒரு கட்டத்துக்கு மேலே மேம் அவர் போன வருஷம் பிப்ரவரியிலேருந்தே என்னை மிரட்டிட்டு இருக்காரு மேம்.
இல்ல இப்ப இது என்னன்னா
நானும் எத்தனை நாள் தான் மேம் பொறுப்பேன்
இல்ல சாமி, இல்ல நான் ஜென்ரலா சொல்லிடுறேன், இதுல பெனிஃபிட் நம்மளாம் அவங்க லாஸ் ஆனோம்.
மேம். அது இல்லாமல் மேம் ஒரு மேம் அந்த அக்கா மேம் அந்த அக்கா பார்த்தீங்கன்னா மேம் இப்போ ஏழை தான் மேம் அந்த அக்கா. மேம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார் மேம் அந்த பொண்ணை, அந்த அக்கா அந்த அக்காவை மேம். ஒரு பொண்ணாக சொல் மேம், ஒரு எனக்கு அக்கா தங்கச்சி தான் இல்லை மேம். ஒரு அக்கா இருந்திருந்தா ஒரு தம்பி விட மாட்டான் மேம் அந்த விஷயத்துக்கு. நான் தான் மேம் எதிர்த்து கேட்டேன், ஏன் மேம் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. யாருமே வரல மேம் அங்கே. என் நேர்மை புரியுதா மேம் உங்களுக்கு?
மேம் அங்கே ஒருத்தர் கூட வரல மேம் அந்த அவரை திட்டும் போது எடுக்கிறதுக்கு.
இல்ல இப்ப என்ன இல்ல என்ன பேசினாரு அவரு?
மேம் அதாவது நீ ஒரு பொம்பளைன்னு பார்க்குறேன், இல்லைனா நான் உன்னை விடவே மாட்டேன், நீ என்ன பண்ணுறியோ பண்ணு, ஆ கேவலம், நீலாம் நீலாம் என்னை எதுக்குறியா, ஆ உன்னையெல்லாம் எங்கே இருக்கும் அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு அந்த மேம். அதாவது நீ தனியாக கூப்பிட்டு திட்டலாம், பர்சனலாக திட்டுறது திட்டலாம், பட் எல்லாரும் முன்னாடி திட்டுறது ஒரு மாடஸ்டி ஆஃப் அ உமன் அதுக்கு இருக்காதா மேம்? மேம் அது மிகப்பெரிய தப்பு மேம்.
அப்படியெல்லாம் பார்த்தா எங்க மேல டெய்லி எத்தனை கேஸ் போடுறது தெரியுமா? நாங்க நாங்களாம் வாங்குறதுக்கு, நான் வேலை பாக்குறதுக்கு, நீ சொல்ற ப்ராசஸ் ஓடுறதுக்கு நான் எத்தனை திட்டு, நான் எத்தனை கேஸ் கொடுக்கறது?
ம் ம் ஆ
நீ நீ சொல்ற ஜென்ரலுக்காக சொல்றேன் நானு.
ம்
இது மாதிரி திட்டுறதுனால ஒரு எஃப்ஐஆர் ஆகுது, ஒரு கேஸ் போடணும்னா நான் டெய்லி ரெண்டு எஃப்ஐஆர் போட்டே இருக்கணும்.
மேம் மூணு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா மேம் அவர் நிற்க வச்சுட்டே இருந்தார் மேம் அந்த அக்காவை அடுத்த மூணு நாள். மேம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேரே கொடுக்காம நிற்க வச்சார் மேம்.
ம்
மேம் அந்த மேம் ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ இஷ்யூ இருக்கும் தெரியுமா மேம்? எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல மேம். அந்த மூணு நாள் அந்த அக்காக்கு அந்த அக்கா என் பக்கத்தில் வந்து நிற்பாங்க, நான் கார்னரில் உட்காருவேன். எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா மேம் எனக்கு? அந்த அக்கா வளைஞ்சு நெளிஞ்சு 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 நின்றுருந்தாங்க மேம். இல்லை நான் இதெல்லாம் எஸ்கலேட் பண்ணியிருக்கவே மாட்டேன் மேம். நான் பர்சனலாக ஆஸ் எ ஹியூமனாக நான் பண்ணேன் மேம். இல்லைன்னா மேம் உங்களுக்கு புரியும் மேம், எங்கள் அம்மா எப்படி கஷ்டப்படுவாங்க, ஒரு பொண்ணு எப்படி கஷ்டப்படுவாங்கன்ட்டு மேம். நான் இதை ஆக்சுவலாக நான் இதை எஸ்கலேட் பண்ணியிருக்கவே தேவையில்ல. வந்து அப்போவே அன்றைக்கி நான் கலெக்டர் ஆஃபீஸ் அதனால தான் நான் போனேன் மேம். அதுக்கப்புறம் நான் எஸ்கலேட் பண்ணதே அந்த அக்கா தான் வந்து எஸ்கலேட் பண்ணாங்க. அப்புறமா அந்த அக்காவுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், அந்த சரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
நான் போடுறேன்னா போடுறேன், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
ம்
நீங்க இதை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடம் அடுத்து கோர்ட்டா தான் இருக்கும்.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேம்.
லைஃபை தொலைச்சுக்காதீங்க. அவங்க நான் வீம்புக்கு பண்றேம்பாங்க, பண்ணி வெட்டியா போயிட போகுது.
ம் மேம் என்ன மேம் என்ன போயிட போகுது மேம்? சாரி.
லைஃப் வெட்டியா போயிட போகுதுன்னு.
புரியுது மேம், புரியுது மேம். மேம் ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது மேம்.
ம்
நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு மேம் அது புரியுது மேம். பேசி புரிய வைக்கிறேன் மேம்.
பேசிட்டு சொல்லு. ம்
நான் உங்களுக்கு மேம் இது இந்த நம்பர் கூப்பிடலாமா மேம்?
கூப்பிடுப்பா.
Okay ma'am.